வேலையே இல்லை சார் அப்படின்னா ஊர் மாறுங்க சார், வேறு ஒன்றுமே தேவையில்லை. ஊர் மாறி இருங்க, ஆட்டோமேட்டிக்காக வேலை கிடைக்கும். நல்லா நிம்மதியாக இருப்பீங்க. வீட்டில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ டார்ச்சரில் ஒரு கஷ்டத்தில் இருக்கீங்க சில ரிஷபராசி அன்பர்கள் வேலை இல்லாதனால. அதை ஊர் மாறினீங்கன்னா வேலை கிடைச்சிரும். இல்லை வேறு ஊரில் போய் இருந்து ஸ்டே பண்ணி வேலையை தேடுங்க, கண்டிப்பாக கிடைக்கும். அதற்கான முயற்சிகளை செய்யலாம். அதே போல் இந்த மாதத்தில் வந்து அம்மா அப்பா கூட சில சண்டைகள், கருத்து வேறுபாடுகள்லாம் வரும். கொஞ்சம் கவனமாக இருங்க. அம்மா அப்பா கிட்ட பேசும்போது கொஞ்சம் மரியாதையை நீங்கள் எதிர்பார்க்கக்கூடாது, அவங்களும் எதிர்பார்த்தாங்க அப்படின்னா கொஞ்சம் பிரச்சனைகள் வரும். கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான மாதம். அதே மாதிரி அம்மாவுடைய உடல் நலத்தில் கொஞ்சம் கவனம் எடுத்துங்க. ஏற்கனவே கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்குது, எங்கள் அம்மா பெட்ரிடனாக இருக்காங்க, எங்கள் அம்மா சரியில்லாமல் இருக்காங்க, உடம்பு சரியில்லாமல் இருக்காங்கன்னா அவங்கெல்லாம் கொஞ்சம் கேர் எடுத்துக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இருக்குது. ஜாக்கிரதையாக இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் இந்த ரிஷப ராசி என்பர்கள் இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா குழந்தை பேறு சார்ந்த பிரச்சனைகள் தீரும். ஏன்னா அவங்க ராசியாதிபதின்னு சொல்லக்கூடிய துலா துலா ரிஷபராசிக்கு அன்பு அதிபதி சுக்கிரன்.